தான் புதிதாக வாங்கிய ஆடையை தன்னுடைய தந்தையிடம் காட்டுவதற்காக அவருடைய அறைக்கு சென்ற மகளின் ஆடையை பார்த்து சற்று கவர்ச்சியாக இருந்ததால் தந்தை எப்படி மகளுக்கு அறிவுரை கூறினார் என்பதை அவருடைய மகளே தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேர் வந்து ஹானா, என்னுடைய தங்கையுடைய பேர் வந்து லைலா. நாங்கள் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நானும் எனக்கும் என்னுடைய தங்கைக்கும் ஆடைகள் எடுக்கும் போதெல்லாமே வந்து அப்பாவும் அம்மாவும் எங்கள் கூடயே வருவாங்க. நான் அவங்களுக்கு என்ன ஆடைகள் பிடிச்சிருக்கோ அதை தான் எங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. நாங்கள் வளர வளர நாங்கள் ஒரே சண்டை போடுவோம். எங்களுக்கு பிடித்த ஆடையை நாங்களே எடுத்துக்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச ஆடையை நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அடிக்கடி சண்டை போடுவோம். இருந்தாலும் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் அவங்க தான் எனக்கு ஏற்ற மாதிரி ஆடைகளை எடுத்து தருவாங்க. ஒரு நாள் இல்லை நாங்களே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சி நான் காசை வாங்கிட்டு போனேன். நானும் என்னுடைய தங்கையும் காசை வாங்கிட்டு போய் நாங்களே வந்து புதுசாக வந்து ஒரு ஆடை எடுத்துகிட்டு வந்தோம். ஆடை எடுத்துகிட்டு நம்ம போட்டு அப்பா கிட்ட காட்டலாம், நம்மளுடைய செலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த புதுசாக வாங்கிட்டு வந்த ஆடையை போட்டுட்டு காட்டுறதுக்காக எங்களுடைய அப்பாவோட அறைக்கு போனோம். எங்கள் அப்பா எப்போவுமே வந்து எங்களை வந்து பயம்படுத்துகிற மாதிரி விளையாடுவார். எப்பவுமே வந்து அவர் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு நாங்கள் உள்ளே வரும்போது எங்களை பயம்படுத்துகிற மாதிரி விளையாடுவார். அந்த மாதிரி சம்பவத்தன்றும் அதே மாதிரி வந்து நாங்கள் கதவு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு எங்களை பயம்படுத்துறாரு. நாங்கள் உள்ளே போனோன்னே எங்களை ஆற தழுவி முத்தமிட்டார். அப்போ நாங்கள் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்த உடைகளை போட்டு தான் அந்த ரூமுக்குள்ளே போனோம். அப்போ வந்து அப்பா நாங்கள் வாங்கிட்டு வந்த ஆடை எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே நின்னோம். நான் போட்டிருந்த அந்த ஆடையை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு இங்கே வாமா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. இங்கே வாமா ஹானா, இந்த கட்டில் உட்காரு அப்படின்னு சொல்லி என்னை கட்டில் உட்கார வச்சாரு. பக்கத்தில் என்னுடைய அப்பாவும் உட்கார்ந்தாரு. உட்காந்துட்டு சில அறிவுரைகள் என்கிட்ட சில கேள்விகளை கேட்டார். அப்போ என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹானா, இந்த உலகில் மிக மதிப்பு மிக்கத்தக்க இறைவன் படைத்த அனைத்துமே மறைக்கப்பட்டவையாகவும் இன்னும் அதை பெறுவதற்கு மிகவும் கடினமாக தான் இருக்கு. நான் சில விஷயங்களை கேட்குறேன், அதெல்லாம் நீ எங்கே எடுப்ப அப்படின்னு சொன்னோன்னே, வைரங்களை நீ எங்கே எடுப்ப அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், பூமியுடைய ஆழமான பகுதிகளில் மறைக்கப்பட்டதாகவும் அது பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் வைரங்கள் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். சரி, நீ முத்துக்களை வந்து எங்கே எடுப்ப அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போ நான் சொன்னேன், முத்துக்களை வந்து கடலுடைய ஆழமான பகுதியில் இருக்கும், அதுவும் அழகான சிற்பிக்குள்ள வந்து அது மறைக்கப்பட்டதாகவும் இருக்கும், பாதுகாக்கப்பட்டதாகவும் இருக்கும். சரி, நீ எடுக்கக்கூடிய வைரங்களும் பாதுகாக்கப்பட்டதாகவும் இருக்கும், மறைக்கப்பட்டதாகவும் இருக்கும், முத்துக்களும் பாதுகாக்கப்பட்டதாகவும் இருக்கும், மறைக்கப்பட்டதாகவும் இருக்கும். சரி, அப்போ நீ தங்கத்தை எங்கேருந்து எடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டார். தங்கத்தை வந்து சுரங்கத்தில் எடுப்பாங்க, அடுக்கடுக்கான பாறைகளுக்குள்ள வந்து அது மறைக்கப்பட்ட நிலையில தான் அதை எடுப்பாங்க, அது ரொம்ப மதிக்கத்தக்க விஷயமா இருக்கும், அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி, எல்லாமே வந்து மதிக்கத்தக்க விஷயங்கள் எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட்டதா இருக்கு. என்னை நீ உற்று நோக்கு, உன்னுடைய உடலும் புனிதமானது, அது வைரங்கள் முத்துக்களை விட நீ மிகவும் புனிதமானவள். உன் உடலையும் நீ முறையாக மறைத்து கொள்ள பாதுகாத்து கொள்ள வேண்டும். பெண்களின் உடலமைப்பு என்பதும் இறைவன் தந்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை பொத்தி பாதுகாப்பதே அறிவார்ந்தவரின் செயல். அதை விடுத்து பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் பொறுக்கிகளால் உங்கள் பொக்கிஷம் சூறையாடப்படத்தான் செய்யும்.
பொக்கிஷமாய் போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள் எனது அன்பு மகளே என்று, இது உன்னுடைய நன்மைக்காக தான் நான் சொல்கிறேன் என்று என்னுடைய தந்தை எனக்கு அறிவுரை கூறினார். அன்றிலிருந்து நான் எடுக்கக்கூடிய ஆடைகளை கவர்ச்சிகரமாக இல்லாமல் தனக்கு பாதுகாப்பாகவும் தன்னை மேலும் பொக்கிஷத்தை என்னுடைய மதிப்பை கூட்டக்கூடிய அளவில் தான் நான் ஆடைகளை தேர்ந்தெடுத்து இன்று வரை நான் அணிந்து வருகிறேன்னு தனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை ஹானா தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.